ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மீன் தொட்டியை பாருங்கள். மாலிக் மீன் தான் வாங்கி போட்டிருக்கோம். எப்படி ஓடுது பாருங்கள். நைட் நைட்டு ஃபுட்டு போடுவோம். இன்றைக்கி தான் டேங்கை க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ண எல்லா மீனும் நல்லா ஃபாஸ்ட்டாக ரவுண்ட் அடிக்குது இப்போ தான். இந்த போது பாருங்க. எங்கள் வீட்டு மீன் தொட்டி. யார் யார் வீட்டில் மீன் தொட்டி இருக்குது ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். மீன் தொட்டி வளர்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லோரும். ரொம்ப நாளாக ஆசை. சரி, எங்கள் பாப்பாவுக்கும் ஏதோ காமிச்சு தான் சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கோமா, சரின்னு தான் மீன் தொட்டி வாங்கலான்னு வாங்கி வச்சாச்சு. செம்மையாக இருக்குல்ல, நல்லா ஜாலியாக விளையாடுது. Okay friends, bye.